போக்குவரத்து காவலர் நூற்று மூன்று. ஊழல் எதிர்ப்பு ஆயிரத்து முப்பத்தொன்று. ரயில் விபத்து ஆயிரத்து எழுபத்திரண்டு. பேரிடர் மேலாண்மை நூற்று எட்டு. பூகம்பங்கள் ஆயிரத்து தொன்னூற்றிரண்டு. குழந்தை துஷ்பிரயோகம் ஆயிரத்து தொன்னூற்றெட்டு. ரயில்வே விசாரணை நூற்று முப்பத்தொன்பது. கிசான் அழைப்பு மையம் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்று. குடிமக்கள் அழைப்பு மையம் ஒரு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து முன்னூறு. பெண்கள் உதவி எண் ஆயிரத்து தொன்னூற்றொன்று. முதல்வர் உதவி எண் மைனஸ் ஆயிரத்து எழுபத்தாறு. குழந்தை ஆதரவு வரி ஆயிரத்து தொன்னூற்றெட்டு. குற்றம் தடுப்பவர் ஆயிரத்து தொன்னூறு. சாலை விபத்து ஆயிரத்து எழுபத்து மூன்று. சேமிக்கவும்.